நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Bharatiya ஜனதாவை பொறுத்த வரைக்கும் நோட்டாவை காட்டிலும் எப்படியாச்சும் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற விதத்தை அவங்க பார்த்து கொண்டிருப்பார்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல மூணாவது இடத்துக்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொல்வதற்கு காரணம், முன்பு மாதிரி அந்த இயக்கம் இல்லை, நிறைய பிளவுபட்டு போயிருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வா சாவாங்கிற மாதிரியான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்துருச்சுன்னா, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்கிறாங்க, பண மதிப்பிழப்புன்னு ஒன்று செஞ்சாங்களே, இதனால் நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இது ஏழை எளிய மக்கள் தண்டிக்கப்பட்டது, பாதிப்புக்குள்ளானது தான், இது ஏன் அவசர கதியில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை சொல்லுகின்ற அளவுக்கு தான் உங்களுடைய திட்டங்கள்லாம் அவசர கதியில் இருந்தது. இப்போ கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, அயோத்தி கோவில் திறப்பு விழா இருக்குது, வராத இந்திய கூட்டணிக்கு அவங்களுக்கு ஓட்டுன்னு கேட்குற அளவுக்கு அவர் ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டார். தன்னுடைய சாதனைகளை சொல்லி தன்னால் ஓட்டு கேட்க முடியலையே.
இப்போ 2019 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆனால் ஒருவர் கூட இந்த 5 வருஷத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டுட்டே வரலையே அப்படிங்கிறத அதிமுக கிளைம் பண்ணுறாங்க.
மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவருடைய கூட்டணி அப்படிங்கிறது வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, அவங்க கூட்டணியில் இடி இருக்குது, அவங்க கூட்டணியில் ஐடி இருக்குது, இது எல்லாமே இதை சேர்ந்த கூட்டணி தான் அதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
2021 திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிடும் பொழுது அதில் வந்து பாதிக்கு மேலே நிறைவேற்றலை அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தேர்தல் பிரச்சார காலத்தில் அதை முன்னெடுக்கிறாங்க மக்கள்கிட்ட. நீங்கள் அதை எப்படி கிளைம் பண்ண போறீங்க?
மோடி அவர்கள் சொல்லும்பொழுது சொல்கிறார், நாங்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு இது எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க, எங்களால் திட்டத்தையே கொண்டு வர முடியல அப்படிங்கிறாரு. ஆமாம், நாங்களும் அவர் கொண்டு வர திட்டத்தெல்லாம் எதிர்த்தோம். எந்த திட்டத்தை எதிர்த்தோம்? நீட்டுங்கிற ஒரு திட்டம், 22 பிள்ளைங்க இறந்துட்டாங்க, தயவுசெய்து திட்டம் வேணாம் என்று எதிர்த்தோம் நாங்கள். அதே மாதிரி நம்முடைய வேளாண் சட்டம் நம்முடைய உழவுடைய அடிவயத்தில் கை வைக்கிற மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கார்பரேட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கிறீங்களே, கார்பரேட்காரன் நாளைக்கு என்ன சொல்லணும் அந்த பயிர் தானே இடணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அவன் என்ன உரம் சொல்லணும் அந்த உரத்தை தான் நீங்கள் போடணும்னு சொல்கிறீங்க, எம்ஐ அவன்கிட்ட சைன் பண்ண சொல்கிறீங்களே, மண்டிங்கிற சிஸ்டத்தையே எடுக்கணும்னு சொல்கிறீங்களே, எதாக இருந்தாலும் கொண்டு போய் நீங்கள் வந்து அம்பானி அதானி கிட்ட போய் நிற்கணும்னு சொல்கிறீங்களே, இதை நாங்கள் எதிர்த்தோம். இது அதிமுக காரன் கோச்சுக்கும் நம்ம கூட்டணியில் அதிமுக இருக்குப்பா, அவங்க இருக்கும்போது நம்ம இந்த ஆளுங்கட்சியாக இருக்க திமுக செய்யக்கூடாதப்பாங்கிற நினப்பில் தானே நீங்கள் இருந்தீங்களே தவிர, பரவாயில்லப்பா இது எல்லாருமே எல்லா மாநிலம் என்னோட மாநிலம் தான்ப்பா, நான் எல்லா மாநிலத்தையும் சேர்த்து தான்ப்பா நான் பிரதமர் அப்படிங்கிற என்னைக்காச்சும் நினப்பு உங்களுக்கு இருந்ததா என்பதை நான் கேட்குறேன்.
திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடின்னு சொல்லிட்டு கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க, கருப்பு கொடையை பிடிச்சாங்க. ஆனால் இப்போ ஆட்சி கட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் மோடி எதிர்ப்பு எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
திமுக நீங்கள் சொல்கிற மாதிரி 39 + 1 40 தொகுதிகளை வென்றால் கூட இரண்டாம் இடத்தில் நீங்கள் உங்களுடைய கருத்து அதிமுக வருமா பாஜக?
இல்லை, இப்போ வந்து பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் நோட்டாவை காட்டிலும் எப்படியாச்சும் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிற விதத்தை அவங்க பார்த்து கொண்டிருப்பார்கள். இது நம்ம ரேஷியோஸ் பார்க்கணும். நம்ம லாஸ்ட் டைம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் யார் யார் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல மூணாவது இடத்துக்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொல்வதற்கு காரணம், முன்பு மாதிரி அந்த இயக்கம் இல்லை, நிறைய பிளவுபட்டு போயிருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வா சாவாங்கிற மாதிரியான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்துருச்சுன்னா, எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தபோது இருக்கிறது என்பது வேறு. நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அது சிதைந்து போயிடுச்சு. இன்றைக்கி அது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி அது அமைந்து விட்டதுங்கிறதுக்காக நான் இரண்டாவது இடம் கூட அவங்களுக்கு சந்தேகம் ஒன்று தான் நான் பார்க்கின்றேன்.
அதே போல் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது மாநில அரசு மையப்படுத்திய தேர்தல் கிடையாது, ஒன்றிய அரசு மையப்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல். இந்த 10 ஆண்டு கால ஆட்சி அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து மிகுந்த ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கு அப்படிங்கிறது நம்ம பல்வேறு கருத்து கணிப்புகளில் பார்க்க முடியுது. நீங்கள் மக்கள்கிட்ட போய் அணுகும் பொழுது, உங்களுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் மக்கள்கிட்ட போய் அணுகும் பொழுது GST வரி விதிப்பாக இருக்கட்டும், அது டிமானிசேஷனாக இருக்கட்டும், நீட் தேர்வு விஷயங்களாக இருக்கட்டும், இது போன்ற விலைவாசி உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இது போல அன்றாட சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து முன்னெடுத்து போறீங்க?
மக்கள்கிட்ட நான் சொல்லும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து கேஸ் சிலிண்டர் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கும்போது எவ்வளோக்குமா வாங்குனீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தர் இதில் 350 ரூபாங்க, 400 ரூபாங்க, 410 ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எவ்வளோம்மா அப்படின்னா இன்றைக்கி 1100 ரூபாங்க, 1200 ரூபாங்க, இப்போ 1000 ரூபாங்க, 100 ரூபா குறைச்சிருக்காங்க மோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை சொல்லும் பொழுது மகளிர் தினங்கிறது இந்த வருஷம் மட்டும் தான் வருதாமா, ஒவ்வொரு வருஷமே வருகிறது. அப்போல்லாம் இல்லாமல் இப்போ மட்டும் ஆமாங்க ஆமாங்கன்னு சிரிக்கிறாங்க அவங்களே. ஸோ இதெல்லாம் வரும்பொழுது இந்த ஒரு விலை ஏற்றம் அவங்களுக்கு வந்து புரியுது. ஆமாம், 400 ரூபா வாங்கினது இன்றைக்கி எவ்வளோ இருக்கின்றது. அன்றைக்கி சர்வதேச சந்தையில் வந்து க்ரூட் ஆயிலோட விலை வந்து $100 இருந்துச்சு அப்படிங்கும்பொழுது அன்னைக்கு 55 ரூபா 60 ரூபான்னு விற்றுக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி அதில் 30% குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி 70 ரூபா விற்கும் பொழுது திருப்பி அதை விட ஜாஸ்தியாக 100 ரூபாய்க்கு விற்கும் பொழுது இது எதற்காக விற்கிறார்கள்? இதனால் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லட்சம் கோடிகள் வருகின்றது. ஸோ இதில் ஏன் மக்களுடைய நலன்பாட்டுக்கு நாம் திருப்ப முடியவில்லை அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லும்போது அங்கே தெரிஞ்சது. அதான் நீட்டுன்னு வரும்பொழுது நம்மளுடைய ஸ்டேட்டோட சென்டிமெண்ட்டாகவே இப்போ அது மாறிடுச்சு. அது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 22 பிள்ளைகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நீட்டை ஒழிக்கணும், அதை கண்டிப்பாக நீட்டெலாம் ஒழிக்க முடியாது. இன்றைக்கி தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு வேட்பாளர் இருந்துட்டு அவங்க சொல்லக்கூடாது, அவங்களும் அதை சொல்லுகிறார்கள். அதே மாதிரி ஒன்றியத்தில் இருக்கணும், அதை காது கொடுத்து கூட கேட்கறதில்ல. ஆக இன்றைக்கி நம்முடைய ராகுல் காந்தி ஒரு மேனிஃபெஸ்டோவில் சொல்லிட்டார், எந்த மாநிலத்துக்கு விருப்பம் இருக்கின்றதோ அந்த மாநிலம் அதை வந்து எடுத்துக்கலாம், வேணாத மாநிலம் அது தேவையில்லைங்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்திருக்கோம் இப்போ நம்ம. ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் எல்லா விதத்திலும் கேஸ் சிலிண்டர் இப்போ நீங்கள் நாம் வாக்குறுதி முதலமைச்சர் வந்து 500 ரூபாய்க்கு நாங்கள் வழங்குவோம், நாங்கள் இந்திய கூட்டணி வெற்றி பெற்று வரும்போது சொல்கிறதாக இருந்தாலும் சரி, டீசல் விலை பெட்ரோல் விலை என்று வரும்பொழுது அது வந்து 65 ரூபாய் 75 ரூபாய்க்கு வழங்குவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அது புரியுது. புரியிற மாதிரி நாங்கள் எப்படி சொல்கிறோம்னா, இன்றைக்கி நீங்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்வதன் மூலமாக குறைந்தபட்சம் 888 ரூபாய் நீங்கள் மிச்சப்படுத்தி ஒரு ஆய்வு சொல்கின்றது. கலைஞர் உரிமை தொகை என்ற வகையில் ஒரு 1000 ரூபாய் தருகின்றோம். வீட்டில் பொம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளையோ 3 பொம்பளை பிள்ளையோ இருந்தால் கூட கல்லூரிக்கு போகும்போது ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் 1000 ரூபாய் தருகின்றோம். அது உங்களுக்கு மிச்சப்படுகிறது. அந்த மிச்சத்தோடு மிச்சமாக இந்த 500 ரூபாயை நீங்கள் வருங்காலத்தில் மிச்சப்படுத்த போகிறீர்கள். ஸோ இதெல்லாம் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு அதோட வேல்யூ அவங்களுக்கு புரிகிறது என்று தான் நினைக்கிறேன். ஸோ அதை மையப்படுத்தி தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கின்றோம். இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எதெல்லாம் மையப்படுத்தி பேசி கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் பிரதிபலிக்கின்ற விதமாக நம்முடைய ராகுல் காந்தியோட மேனிஃபெஸ்டோவும் ரொம்ப அழகாக அது அமைந்திருக்குது என்று தான் நான் நினைப்பேன்.
இப்போ நம்ம மீனவர்கள் பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படுவதும், அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும், அவர்களுடைய மீன்பிடி உபகரணங்கள் சேதத்துக்கு உள்ளாக்கப்படுவதும் தொடர்கதையாக கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக ஜெய்சங்கருக்கு எழுதுறதா இருக்கட்டும், இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதுவார், பிரதமருக்கு கடிதம் எழுதுவார், மீனவர்களை மீட்டுக் கொடுங்க, படகுகளை மீட்டுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நாளும் மீனவர்கள் நலனில் மற்ற ஒன்றிய அரசு அக்கறை கொண்டதே கிடையாது. ஆனால் இந்த முறை கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆக நான் தேர்தல் தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ 2014 இதே திருச்சியில் வந்து மோடி அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தார். அப்போல்லாம் வந்து குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்லும்போது யாருப்பா அந்த மோடி என்னப்பாங்க, நாங்கள் லைவில் நாங்கள் பார்க்குறோம், என்னதான்ப்பா பேசுகிறோம். அப்போ பேசும்போது சொல்கிறாரு, இந்த மீனவர்கள்லாம் இப்படி பாதிப்புக்குள்ளாகல, இதுவே எங்களுடைய ஆட்சி வந்து நாங்கள் விட்டுருவோமா நாங்கள் அப்படிலாம் பேசும்போது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான பேச்சாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ செய்வாரப்பா. ஆனால் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவர் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு தான் ஏன் அதாவது ஒரு வருஷத்துக்கு இத்தனை நம்பர்ஸ் நடந்தது, படகுகளை சிறைப்பிடிக்கிறது, இவ்வளோ பேர், இது மாதத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவர் ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டு வராரு, எல்லா இதுவும் பண்ணுறாரு. பட் ஆனால் இதுக்கான ஒரு குரல் அவர் கொடுத்தாரான்னு பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இன்றைக்கி அதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து கச்சத்தீவு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசிகிட்டு இருக்காரே தவிர இதை மக்கள் கண்டிப்பாக இதை வந்து நம்ப மாட்டாங்க. இல்லை கச்சத்தீவு வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா அது எமர்ஜென்சி பீரியட்லேருந்தே நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். நாங்கள் அது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, 1974 என்ன மாற்றம் நடந்துச்சு, 76ஓட மாற்றம் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரும்பொழுது இதுக்கு யார் காரணம் என்பதை மக்கள் புரிந்து கொள்வாங்க. ஆனால் நீங்கள் மக்கள் அதையெல்லாம் காட்டிலும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பண மதிப்பிழப்பை பற்றி சொன்னீங்க. இப்போ ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்கிறாங்க, பண மதிப்பிழப்புன்னு ஒன்று செஞ்சாங்களே, இதனால் நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இது ஏழை எளிய மக்கள் தண்டிக்கப்பட்டது, பாதிப்புக்குள்ளானது தான், இது ஏன் அவசர கதியில் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை சொல்லுகின்ற அளவுக்கு தான் உங்களுடைய திட்டங்கள்லாம் அவசர கதியில் இருந்ததே தவிர மக்களுக்கான நல்ல திட்டத்தை நீங்கள் கொண்டு வரல. கொண்டு வரதை மூடி மறைக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ கூட அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அயோத்தி கோவில் திறப்பு விழா இருக்குது, வராத இந்திய கூட்டணிக்கு அவங்களுக்கு ஓட்டுன்னு கேட்குற அளவுக்கு அவர் ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டார். தன்னுடைய சாதனைகளை சொல்லி தன்னால் ஓட்டு கேட்க முடியலையே. இப்போ நாங்கள் எங்களுடைய முதலமைச்சருடைய 33 மாத சாதனையை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்டுட்ருக்கோம். ஆனால் மோடி இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர் எந்த அளவுக்கு இறங்கி போய் இன்றைக்கி ஓட்டு கேட்கிறார் என்பதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
கருப்பு பணத்தை ஒழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொடர்ந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வராங்க. கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டா எதுக்கு இடி ரைடு, எதுக்கு IT raid அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பார்க்குறது?
5 லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஒழித்து ஒவ்வொரு மக்களுக்கும் நாங்கள் 15 லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார்கள். இன்னைய வரைக்கும் அது தரவே இல்லை. அது அன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒழிச்சிட்டேன் ஒழிச்சிட்டேங்கிறாங்க. ஆனால் income tax, CBI and ED இது எதுக்காக பயன்படுத்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பல மாநிலங்களில் இன்றைக்கி வந்து அவங்க வந்து எங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான எம்எல்ஏஸாக இருக்கிறாங்களோ அங்கே அந்த மாநிலத்தையும் தாங்க கண்ட்ரோலை எப்படி வச்சுக்கிறாங்கன்னா இப்படி பயமுறுத்தி மிரட்டிக்கிட்டு தான். மகாராஷ்டிராவில் நமக்கு என்ன நடந்துச்சு தெரியும், அங்கே ஆட்சியை கழுத்து சிவசேனாவை பிரித்து விட்டு அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும். நிதிஷ்குமார்னு வரும்போது பீகாரில் என்ன நடந்துச்சு தெரியும், அவர் எப்படி ஆர்ஜேடியோடு இருந்தார், அதுக்கப்புறம் அதை கழட்டிட்டு திருப்பி இங்கே வந்தார், திருப்பி மாலையே போய் திருப்பி அங்கே மாறி போனார், இங்கெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ எல்லா விதத்திலும் இவங்களை வச்சு மிரட்ட வேண்டும், இவங்களை இந்த கமிஷனரேட்டை வச்சு மிரட்ட வேண்டும் என்கிற விதத்தில் தான் இதை பயன்படுத்திருக்காங்களே தவிர, இவங்களுக்கு அந்த கருப்பு பணத்தை ஒழிக்கணும், நாட்டுக்கு நல்லது செய்யணுங்க அப்படின்னா நாட்டு மேலே இருக்கின்ற அக்கறையெல்லாம் கொஞ்சம் கூட அவருக்கு கிடையாது என்பதை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள் தான் நான் சொல்கிறேன்.
இப்போ 2019 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆனால் ஒருவர் கூட இந்த 5 வருஷத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டுட்டே வரலையே அப்படிங்கிறத அதிமுக கிளைம் பண்ணுறாங்க.
அதாவது நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க அதிமுக சார்ந்தவர்களாம், மத்தியில் கூட்டில் யாரோடு இருந்தீங்க நீங்கள்? நான் நிறைய இடத்துல அண்ணாவுடைய அந்த கோட்டை நான் கொஞ்சம் கோட் பண்ணுவேன் எப்போதுமே. என்ன சொல்லுவேன்னா, ஒரு தோட்டக்காரர் இருந்தாராம் வீட்டில். அந்த தோட்டக்காரர் அந்த தோட்டத்தோடைய கதவை வந்து சரியாக பூட்டாமல் நேரடியாக உள்ளே போய் வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தாராம், ஐயா நான் கதவை சாத்திட்டேன் ஐயா, நான் கிளம்புறேன் ஐயா அப்படின்னு. அப்படி சரியாக அந்த கதவை சாத்தாமல் போகிற தோட்டக்காரர் தயவுசெய்து முட்டாள்னு நினச்சிடாதீங்க. அந்த இரவே அந்த வீட்டை கொள்ளடிக்க போகிற கல்வனுக்கான கூட்டாளி தான் அந்த தோட்டக்காரர் அப்படின்னு அண்ணா சொல்லுவார். அது அந்த மாதிரி இன்றைக்கி எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சம்மந்தம் கிடையாது, மக்களுடைய நாட்டு மக்களுடைய நலன் கருதி பாரதிய ஜனதா நாங்கள் வெளியில் வந்துட்டோம்னு எப்போ சொல்கிறாரு? தேர்தல் அடுத்த தேர்தல் வரும்போது சொல்கிறாரு. ஸோ அந்த தோட்டக்காரன் மாதிரி தான் இன்றைக்கு அவர் அதிமுக இருந்தபொழுது அவர் இருந்தாரே தவிர, நமக்காக அவர் தானே கொண்டு வந்திருக்கணும், அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தானே எனக்கு இருந்தது. ஸோ அவங்க தானே இதை கொண்டு வந்திருக்கணும். இன்னைய வரைக்கும் அதை கொண்டு வராமல், அதனால தான் இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அதை திறக்கும் பொழுது பக்கத்துலேருந்து கைத்தட்டி சிரித்து ஆஹான்னு மகிழ்ச்சியை தெரிவித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் இன்னைய வரைக்கும் அதை கட்டுவதற்காக எந்த குரலும் கொடுக்காம நாடாளுமன்றத்துக்கு போகும்பொழுது தான் தங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் காரியத்தை சாதிச்சுட்டு வந்த ஒரு கட்சியாகத்தான் அவர் இருந்தாரே தவிர நாட்டின் மக்கள் மீது அக்கறை இருந்தது என்று சொன்னால் ஏன் 2019லேருந்து அந்த கல்லை கையில் வச்சு தானே இருக்கார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர். ஏன்ப்பா அந்த கல்லை வச்சுட்டு இருக்கார்? அந்த கல்லை அவர் இறக்கி வைக்கணும்னா நம்ம முதல்ல பில்டிங்கை கட்டணும்ப்பா, இல்லைன்னா நம்மளால் மக்கள் முகத்தில் முழிக்க முடியாதுன்னு நினச்சிருந்துருக்கணும். இன்னைய வரைக்கும் மேடை போட்டு தானே பேசிகிட்டு இருக்கீங்க. முன்னெல்லாம் டெம்போ வேனில் வந்து மக்களை சந்தித்து பேசிகிட்டு இருந்தீங்க, ஏன் இப்போ உங்களால் அதை சந்திக்க முடியலைங்கிறத நான் சொல்வேனே தவிர இது அவர்களுடைய அவர்கள் செய்த தவறு. நாம் எங்களால் நம்மளால் பேச விட்டாங்க. நம்ம வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு 140 எம்பிஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பல சட்டங்களை நிறைவேற்றுற வேலையை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சர்வாதிகாரி ஆட்சியை நம்ம தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த நாடாளுமன்ற தேர்தலே வருது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து வெறும் சாதாரண நாடாளுமன்ற தேர்தலாக இது ஒரு ஜனநாயக போர் மாதிரி. எல்லாம் அவசர கதியில் அவங்களுக்கான சட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற வேலையில் நீங்கள் நாட்டு மக்களுக்கான குரல் கொடுத்தா நம்மள welcome பண்ணி உடனே அதை செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ இதையெல்லாம் மக்கள் நன்கு உணர்கிறார்கள் தான் நம்ம.
நீங்கள் சொல்கிறீங்க இடி, சிபிஐ இதெல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவர்களை முடக்குவதற்கும் அவர்களை மிரட்டுவதற்கும் தான் இந்த பாஜக அரசு பயன்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மோடி எப்படி கிளைம் பண்ணுறாரு அப்படின்னாக்க, கர்நாடகத்தில் ஒரு பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. இடிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, கிடையவே கிடையாது அப்படிங்கிறத அவர் கிளைம் பண்ணுறாரு.
மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவருடைய கூட்டணி அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கூட்டணியில் வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, அவங்க கூட்டணியில் இடி இருக்குது, அவங்க கூட்டணியில் ஐடி இருக்குது. இது எல்லாமே இதை சேர்ந்த கூட்டணி தான் அதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் அப்படி சொல்லிடவே முடியாது, அப்படி சொல்லி அவர் தப்பிச்சுக்கவும் முடியாது. அவர் கடந்த 25 எம்பிஸ் எல்லாருமே வந்து ஒரு கரப்டட் எம்பிஸ், எதிர்கட்சியில் இருந்தவர்கள்லாம் பாரதிய ஜனதாவுக்கு போனோன்னு முதலமைச்சர் சொன்னார். பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களாம் இங்கே வந்துட்டாங்கன்னா உடனடியாக அவங்களாம் வந்து தூய்மையானவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஸோ இந்த இரட்டை வேடமே போதுமானதாக இருக்கின்றது. அவங்க எந்த அளவுக்கு அந்த ஈடையை பயன்படுத்துகிறார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன்.
2021 திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிடும் பொழுது அதில் வந்து பாதிக்கு மேலே நிறைவேற்றலை அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தேர்தல் பிரச்சார காலத்தில் அதை முன்னெடுக்கிறாங்க மக்கள்கிட்ட. நீங்கள் அதை எப்படி கிளைம் பண்ண போறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பல்வேறு வகையான திட்டங்களை வந்து நம்முடைய வாக்குறுதிகள் என்ன சொல்லுவோம் படிப்படியாக செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதில் நிதி சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நமக்கான, அதனால தான் இன்றைக்கி எதுக்காக நாங்கள் வந்து மெயினாக அந்த எலெக்ஷன் நாங்கள் வந்து இவ்வளோ பாடுபடுறோம் என்று சொன்னால், நமக்கான ஒரு அரசாங்கம், நமக்கு அனுசரணையான ஒரு ஒன்றியத்தில் ஒரு ஆட்சி வரும்பொழுது இப்போ இந்த ஜிஎஸ்டி இழப்பெல்லாம் நமக்கு வர வேண்டியது கடந்த ஜூன் மாதமே நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 20,000 கோடி வரும் நமக்கு. ஸோ இதெல்லாம் வரும்பொழுது தான் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஆசிரியர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கின்ற வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் படிப்படியாக நம்ம எதை நோக்கி நம்ம எதை நம்பி நாம் செய்ய முடியும்னு இதை நம்பி தான் நம்ம செய்ய முடியும். ஆனால் நாம் கேட்கின்ற நிதிகள் இன்றைக்கி நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லும்போது நம்ம ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா மட்டும் தான் கொடுக்குறாங்க நமக்கு, நாம் உழைச்சி நம்ம கொடுக்கக்கூடிய நிதி. ஆனால் இதுவே பாரதிய ஜனதா ஆளுகின்ற மற்ற மாநிலம் என்று வரும்பொழுது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் என்று வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பேரிடர் காலத்தில் நமக்கான இது இழப்பு 37,000 கோடி ரூபாய் ஒரு பொது சொத்து சேதம் அடைஞ்சிருக்கு, நீங்கள் பணம் கொடுங்கன்னு நம்ம வந்து சென்னைக்கும் தென் தமிழகத்துக்கும் நம்ம கேட்டோம் என்று சொன்னால் இந்த தரம் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு ரூபா தரல. ஆனால் இதுவே அவர்கள் ஆளுகின்ற மாநிலங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக 1000 கோடி 1500 கோடி என்பது அது உடனடியாக அதை ரிலீஸ் பண்ணுறாங்க அதை. ஸோ இந்த மாதிரியாக ஒரு பாராமுகமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒதுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாகத்தான் இன்றைக்கி ஒன்றிய அரசு இருக்கின்றது.
நமக்கு அனுசரணையான அரசாங்கம் வரும் பொழுது எப்படி நிதி சாராத பல வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோமோ, நிதி சார்ந்திருக்கின்ற வாக்குறுதிகளையும் கண்டிப்பாக அப்போது நிறைவேற்றுவோம். அதற்காகத்தான் நான் சொல்கின்றோம், ஒன்றியத்தில் இந்திய கூட்டணி நமக்கான ஒரு ஆட்சி அங்கே வர வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. அதிமுக என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒன்றிய அரசோடு இணைந்து இணக்கமாக அவர்களோடு நாங்கள் பயணித்தோம், அதனால் மாநில அரசுக்கு என்னென்ன தேவைகள் இருந்துச்சோ அதை நாங்கள் கேட்டு பெற்றோம். ஆனால் இந்த இப்போ இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த விஷயத்தை செய்கிறதில்ல, ஒன்றிய அரசோட இணக்கமாக அவங்க செயல்படுறதில்ல. அதனால் மாநிலங்களுக்கு வர வேண்டிய வரி பகிர்வாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், நலத்திட்டங்களாக இருக்கட்டும், எதுவுமே வரதில்லை அப்படிங்கிறத அந்த ஒரு கிளைம் பண்ணுறாங்களே.
இணக்கம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு மரியாதை வழங்கி கொண்டிருக்கிறார். ஏன் நம்முடைய ஆளுநருக்கு அவ்வளோ மரியாதை வழங்குகிறார்? ஆளுநருக்கே அவ்வளோ மரியாதை வழங்கும் பொழுது நம்முடைய இந்திய நாட்டுடைய பிரதமர் எப்படி நம்முடைய அவர் மற்ற மாநிலமும் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டையும் அவர் பாவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவருக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு கொடுக்கறதா தான் சரி, பல்வேறு நிகழ்ச்சியில் அவரும் இங்கே வந்து கலந்து கொள்வதாக இருந்துச்சு. இப்படி தான் அதில் என்றைக்குமே அந்த இணக்கம் என்பதை நம்ம வந்து பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற ஆட்சி கட்சி என்பதை காட்டிலும் நம்முடைய பிரதமர் என்கிற வகையில் அந்த மரியாதையை வழங்குவதில் என்றைக்குமே நம்ம சுணக்கம் காட்டியது கிடையாது. ஏன்னா அப்படி தான் முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வந்து நம்மளை எல்லாம் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்வார்கள். இணக்கம் என்று சொல்லும்பொழுது நாங்கள் வந்து மோடி அவர்கள் சொல்லும்பொழுது சொல்கிறார், நாங்கள் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு இது எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க, எங்களால் திட்டத்தையே கொண்டு வர முடியல அப்படிங்கிறாரு. ஆமாம், நாங்களும் அவர் கொண்டு வர திட்டத்தெல்லாம் எதிர்த்தோம். எந்த திட்டத்தை எதிர்த்தோம்? நீட்டுங்கிற ஒரு திட்டம், 22 பிள்ளைங்க இறந்துட்டாங்க, தயவுசெய்து திட்டம் வேணாம் என்று எதிர்த்தோம் நாங்கள். அதே மாதிரி நம்முடைய வேளாண் சட்டம் நம்முடைய உழவருடைய அடிவயிற்றில் கை வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து அடிப்படை அந்த அவங்களுக்கு தேவையான அந்த ஆதார விலையை கூட நிர்ணயிக்காமல் இருக்கிறீர்களே, எல்லாத்தையும் கார்ப்பரேட்டில் கொண்டு போய் ஒப்படைக்கிறீங்களே, கார்ப்பரேட்காரன் நாளைக்கு என்ன சொல்லணும் அந்த பயிர் தானே இடணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அவன் என்ன உரம் சொல்லணும் அந்த உரத்தை தான் நீங்கள் போடணும்னு சொல்கிறீங்க, எம்ஐ அவன்கிட்ட சைன் பண்ண சொல்கிறீங்களே, மண்டிங்கிற சிஸ்டத்தையே எடுக்கணும்னு சொல்கிறீங்களே, எதாக இருந்தாலும் கொண்டு போய் நீங்கள் வந்து அம்பானி அதானி கிட்ட போய் நிற்கணும்னு சொல்கிறீங்களே, இதை நாங்கள் எதிர்த்தோம். புதிய கல்விக் கொள்கைன்னு ஒரு திட்டத்தின் மூலமாக பழைய குலக்கல்வி திட்டத்தை திருப்பி உள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை நாங்கள் எதிர்த்தோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி கொண்டு வர திட்டத்தை எல்லாம் நாங்கள் எதிர்த்தோமே தவிர ஆக்கப்பூர்வமான நான் ஒரு திட்டம் கொண்டு வரேன் அப்படிங்கும்போது என்னைக்காச்சும் நாங்கள் எதிர்த்திருக்கோமா? அதுக்கு ஒரு உதாரணம், அந்த எய்ம்ஸ் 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 நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோமே, அந்த எய்ம்ஸை நீங்கள் தானே கொண்டு வந்தால் உங்களுக்கு தான் பேர் வரப்போகுது. பேர் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் வரப்போகுது, உங்களுடைய கூட்டணியில் இருக்க அதிமுகவுக்கும் இன்றைக்கி வந்திருக்குமே. அந்த எய்ம்ஸை கூட கொண்டு வரதுக்கு உங்களால் முடியலையே, அந்த எய்ம்ஸை பெற்றுக்கொள்வதற்கு பெற்று அதை கொண்டு வர வேண்டும் என்கிற நினைப்பு கூட நம்முடைய அதிமுக இல்லையங்கிற வருத்தம் தான் இருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமாக ஏதாச்சும் கொண்டு வந்தால் ஏன் உங்களுக்கு தெரியாத மெட்ரோ திட்டத்துக்கு நம்ம ஃபண்டை தான் நம்ம போட்டுட்ருக்கோம் நம்ம. ஸோ அதுக்கான பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை கொடுங்கன்னா அதுக்கும் தராமல் நீங்கள் நிறுத்தி வச்சுங்க. சரி, நிறுத்தி வச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் அறிவித்த திட்டத்தை நாங்கள் டெவலப்மெண்ட் ஓரியன்டாக திங்க் பண்ணுறோம், நாங்கள் எங்களுடைய நிதியிலேருந்து நாங்கள் கொடுக்கணும், ஸ்டேட் ஃபண்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இதெல்லாம் எங்களுக்கு யார் செய்யணும்? அது அவர்கள் செய்ய வேண்டும். ஆக இப்படி தான் அவங்க வந்து இது ஒரு அதிமுக காரன் கோச்சுக்குவோம், நம்ம கூட்டணியில் அதிமுக இருக்குப்பா, அவங்க இருக்கும்போது நம்ம இந்த ஆளுங்கட்சியாக இருக்க திமுக செய்யக்கூடாதப்பாங்கிற நினப்பில் தானே நீங்கள் இருந்தீங்களே தவிர, பரவாயில்லப்பா இது எல்லாருமே எல்லா மாநிலம் என்னோட மாநிலம் தான்ப்பா, நான் எல்லா மாநிலத்தையும் சேர்த்து தான்ப்பா நான் பிரதமர் அப்படிங்கிற என்னைக்காச்சும் நினப்பு உங்களுக்கு இருந்ததா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன்.
இப்போ எதிர்கட்சிகள் அதிமுக உட்பட அந்த கட்சிகள்லாம் உங்களை கிளைம் பண்ணுறது என்ன அப்படின்னாக்க, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடின்னு சொல்லிட்டு கருப்பு பலூனை பறக்க விட்டாங்க, கருப்பு கொடையை பிடிச்சாங்க. ஆனால் இப்போ ஆட்சி கட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் மோடி எதிர்ப்பு எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அன்னைக்கு இப்போ நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறாரு. கோ பேக் மோடின்னு அன்னைக்கு சொன்னோம், இப்போ கெட் அவுட் மோடின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அவர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நாங்கள் அதை பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜிக்கலாக நம்மளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு சித்தாந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சித்தாந்த போரை நம்ம வஞ்சிக்கப்படுறோம். நம்ம அவங்க வந்து நம்ம என்னென்னமோ காரணம்லாம் சொல்லி பார்த்தாங்க. பட் நாம் இன்றைக்கி இந்த 34 மாதத்தில் கட்டினா ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 1449 கோயில்கள் குடமுழுக்கு நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம ஏறத்தாழ ஒரு 5000 ஏக்கர் லேண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட லேண்டு, அறநிலைத்துறைக்கு சம்மந்தமான லேண்டு கிட்டத்தட்ட 6000 கோடி மதிப்புள்ள லேண்டு நம்ம மீட்டு எடுத்திருக்கோம் நம்ம. ஸோ அவங்க என்ன கை வச்சாலும் அவங்க நம்மக்கிட்ட வந்து அவங்க நம்மளை வந்து அவங்க டச் பண்ண முடியாதுங்கிற ஒரு நினப்பு வந்துருச்சு. என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு கேள்வி, அதுக்கு ஒரு பதில் வச்சுருக்காங்க. என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு திட்டத்தை வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் சுற்றி வளைச்சி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்ல முடியாத என்று தேடிக்கொண்டிருக்கிறான் தான் நான் பார்க்கின்றேன். நான்
நிச்சயமாக உங்களுடைய பிஸி ஷெடியூலில் எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நிறைய இடங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்றுட்டு இருக்கிறீங்க. காலையில் உங்களோட பிரச்சார காலத்தில் வரும்போது கூட நம்மளால் அதை உணர முடிஞ்சிச்சு. இவ்வளோ பிஸி ஷெடியூல்லையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
thank you, thanks lot, thank you.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.